விவசாய நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் பசுநேசன் பேசுகிறேன். கறவை மாடுகள், தீவனங்கள் இது பற்றிய தகவல்களோட உங்களை அடிக்கடி சந்திக்கணும்னு நினைக்கிறேன். இந்த சூடு வெப்பம் அதிகமாக இருக்கிற நேரத்தில் அதன் மூலம் ஏற்படுற அழுத்தம் இருக்கு இல்லையா, அதனால் மாடுனுடைய பால் கொடுக்குற தன்மை குறையுது. அப்போது அடர் தீவனம் கொடுக்கறத கம்மி பண்ணணும் அப்படின்னு ஒரு வதந்தி இருக்குங்க. உண்மை என்னன்னா, அந்த அடர் தீவனம் இருக்கு இல்லையா, அது மாடுக்கு தேவையான சக்தியை கொடுக்கறதுக்கு அது உதவுது. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய எல்லா தேவைகளையும், சக்தி தேவைகளை அதுதான் பூர்த்தி பண்ணுது. அதனால் பால் உற்பத்தி தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கிறதுக்கும் வழி செய்யுது. அதுதாங்க உண்மை. நலமான பசு, வளமான விவசாயி, அதானங்க சரி. வேற ஒரு தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.